டென்சி பையா டென்சி பொண்ணு treatment முடிஞ்சிச்சு. சூப்பராக முடிஞ்சிச்சு. செம்ம இடம், ஒரு நல்ல இடம். நீங்கள் நிறைய யூடியூப்ல பார்த்துருப்பீங்க.
ஸோ
எப்பயுமே நிறைய முதல் முறையாக யூடியூப் ரிவ்யூ வச்சு ஒரு பெட்டோட விஷயத்தை கிளியர் பண்ணலாம் அப்படின்றது எங்களுக்கு முதல் முறையாக நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள், ஆமாம், ஒரு சில விஷயங்கள் வந்து ஒன்று யூடியூப்ல நம்ம பார்க்கும்போது ஒன்றா இருக்கும்.
ஸோ அது என்னங்கிறத வந்து நாங்க டீப்பா ஒரு பெரிய வீடியோவா நாங்க போடுறோம்.
ஆனால் நான் நேரானிக்கு போகும்போது அது இருக்காது, எல்லாம் டம்மியாக முடிஞ்சிடும். நாங்கள் கடந்து வந்ததை சொல்கிறோம், நாங்கள் எல்லாரையும் ஒட்டுக்கா சொல்லலை. ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், என்ன ரவி, ஒரு ஒரு ஜுவல்ஸ் ஏதாச்சும் ஃபேன்சி ஜுவல் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு ட்ரெஸ் ஐட்டமாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம நம்மளுக்கு காமிக்கிறதுக்கு ஒன்றா இருக்கும், வர்றது ஒன்றா இருக்கும்.
ஆமா.
நம்மளுக்கு காமிக்கிறது ஒன்றா இருக்கும், வர்றது ஒன்றா இருக்கும். ஆனால் முத முறையாக எங்களுக்கு எங்களோட செல்லக்குட்டிக்கு சூப்பராக ஒரு treatment முடிச்சுட்டு வந்திருக்கிறோம். டி நகர், நம்ம சென்னையில் டி நகரில். அதுக்கு வேற எங்கும் கிளைகள்லாம் கிடையாது.
ம் ம்.
அந்த ஒரே பெட் பெட் கேர் தான். அது என்னன்றதை நாங்கள் அழகாக உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போது நல்லபடியாக முடிச்சிட்டோம். கொஞ்சம் சாப்பிடணும், பசி எடுக்குது. அதனால என்ன பண்ணோம், கொஞ்சம் ப
இங்க பக்கத்துல ஒரு பேக்கரி இருந்தது. அதனால அங்க வந்து
இன்னைக்கு புதன்கிழமை எங்களுக்கு கேஎஃப்சி சாப்பிடணும்னு தோணுச்சு. ஏன்னா பிள்ளைங்களுக்கு சரியாயிடுச்சு உடம்பு, மனசு நிறையோட சாப்பிடணும்னு தோணுச்சு. இப்போ கொஞ்சம் பட்ஜெட் பிரச்சனை, அதனால நம்ம அதை அப்புறம் பார்த்துக்கலாம். பப்ஸ் வாங்கியிருக்கிறோம் ஒன்று. ஏன் ஒன்று ஒன்று பிடி, அப்படியே ஒன்று ஒன்று. இது ஒரு ஒரு இது பன்னீர் பப்ஸு, அப்புறம் காளான் பப்ஸு, மஷ்ரூம் பப்ஸு, அப்புறம் சிக்கன் பப்ஸு.
அவ்வளோதான். மூணு பப்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். ஓகே.
அதுக்கப்புறம் ஃபோனில் கூட லைட் அடிச்சிருக்கலாமே. அப்புறம் க்ரீம் பண்ணு, க்ரீம்ஸ் இது பண்ண மாதிரி ஒரு பண்ணு. இது கொஞ்சம் பாதி சாப்பிட்டாச்சு, மீதி இருக்குது.
ம்.
நாங்கள் இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் இல்லையா, அதனால் கை பிடிச்சி இப்போ சாப்பிட முடியாது. தண்ணி இருக்குது, பின்னாடி இருக்குது, போய் எடுத்து இது பண்ணோம். ஆனால் இப்போ அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு பொறுமை பத்தல, ரொம்ப பசி எடுத்துச்சு. ஏன்னா அங்கேயே நிறைய பேசிட்டோம் இந்த ரவி. அதனால நாங்கள் வந்து அப்படியே அப்படியே வச்சு கைப்படாமல் சாப்பிட போகிறோம். எங்கள் தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். தாத்தாவை நினச்சிட்டேன் எல்லாரையும். ம் நல்லாவே இல்லை. ம் இந்த இந்த நீ பிரித்து சாப்பிட்டு பாரு.
வீட்டுக்கு வச்சு. சரி, பச்சி சாப்பிடு.
இது இந்தா.
சரி ஓகேவா?
ஏன்னா எந்த ஒரு பப்ஸும் வந்து கொஞ்சம் ஃப்ளஃப் அப்படியே நல்லா புசு புசுன்னு இருக்கணும், மேலே எழும்பி வந்துருக்கணும். இது அப்படியே ஒரு மாதிரி சப்பமா சப்பி விட்டா மாதிரி இருக்கு பாருங்க. இப்படிலாம் இருந்தால் நல்லாவே இருக்காது. என்னவோ பசி நேரத்தில் பாருங்க நம்மளுக்கு வந்து மாட்டுது. ஓகே, சிக்கன் ஒரு ரூபா. இது கொஞ்சம் ஃப்ளஃபியாக இருக்கு நல்லா. டென்சி பையா டென்சி பண்ணுங்க. அங்கே treatment முடிஞ்சோடனே அந்த பிரதரே வந்து அவங்களுக்கு அங்கே ஸ்நாக்லாம் கொடுத்துட்டாங்க. ஓகே, வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் ஃப்ரீயாக இன்னும் treatment பார்த்தோன்றதை சொல்கிறோம்.
Okay bye.
Okay, bye.